ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஏற்கனவே எடுத்தேன். அது வந்து இதில் இதாகலை, வீடியோ கிளிக் ஆகலை, கேமரா இதாகாத போயிடுச்சு. ஃபஸ்ட்லேருந்து இப்போ மறுபடியும் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கிட்டோம், பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டுக்கிட்டோம் தாளிச்சு விட்றதுக்கு. அதுக்கப்புறம் ஒரு 5 வெங்காயம், இந்த இவ்வளோ பெரிய வெங்காயத்தை எடுத்து நைஸாக சாக் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வணக்கிக்கிட்டோம். பூண்டு நல்லா ஒரு கட்டி இருக்கும், அதை வந்து நல்லா தட்டி போட்டுக்கிட்டோம். 3/4 கிலோ. அப்புறம் பச்சை மிளகாவை வந்து அரிஞ்சு வச்சு அதையும் எல்லாம் வணங்கினதுக்கப்புறம் இப்போ போட்டுக்கிட்டோம். இல்லை ஃபைனலாக இப்போ வந்து தக்காளி வந்து ஒரு 3/4 கிலோ தக்காளியை வந்து இதில் போட்டு வணக்கிட்டு இருக்கிறோம். முன்ன வந்து ஏன்னா வீடியோ கவர் ஆகலை, திடீர்னு இதாகிடுச்சு, டெலீட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ செகண்ட் டைம் இதை எடுத்துகிட்டு இருக்கோம். வதங்கிட்டு இவங்க நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு இது வதங்கியிருக்குன்னு. இந்த நல்லா வதங்கணும், வதக்கணும் வதக்கணும். நல்லா வதக்கணும் வதக்கியாச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கணும். அப்போ தான் இந்த தக்காளி சாதம் டேஸ்ட் வரும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் போது மிளகாத்தூள் போட்டுக்கலாம். பாருங்க இந்த அளவுக்கு தனி மிளகாத்தூள் மட்டும். ஏன்னா பச்சை மிளகா போட்டிருக்கோம், நல்லா காரம் இருக்கும். அதனால் கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் மட்டும் சேர்த்துப்போம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இது வதங்கிறதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குவோம். அதுக்கப்புறம் உப்பு பத்தலைனா பார்த்துட்டு போட்டுக்கலாம். இது வதங்கட்டும் நல்லா. பாருங்கள் எந்த அளவுக்கு வதங்கியிருக்குன்னு. மூடி போட்டுக்கலாம், வேகட்டும். பாருங்கள் நல்லா தெரியுதா, எண்ணெய் பரண்டு வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா தண்ணி சேர்த்துக்குவோம். நான் வந்து 2.5 கிளாஸ் அரிசி வச்சுருக்கிறேன். பிள்ளைங்கள்லாம் எல்லாம் வருவாங்க, தம்பி வீட்டு பிள்ளைங்க, அதுக்காக தான் நான் அதிகமாக வச்சுருக்கிறேன். 2.5 கிளாஸ் அரிசிக்கு 5 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்க போகிறோம். அதுவும் இது ஒரு டிப்பு என்னென்னா, அரிசியை வந்து நல்லா கழுவிட்டு 2 டைம் கழுவிட்டு 3வது டைம்லேருந்து அந்த தண்ணியை நல்லா ஊற்றி வச்சுட்டு அந்த தண்ணியை, அரிசி கழுவுற தண்ணியை இதில் ஊற்றிக்க போகிறோம். இது ஒரு டிப்பு. இது வந்து சாதம் சூப்பராக இருக்கும், இது டேஸ்ட்டும் நல்லா வரும். அதுக்காக இந்த பாருங்கள் அரிசி கழுவுற தண்ணியை 1 2, 3, 4, 5 கிளாஸ் தண்ணி வச்சுருக்கோம். இது வந்து பாஸ்மதி ரைஸ்னால் 1க்கு 1.25 1.5 தான் வைக்கணும். அது அரிசியை பொறுத்து. புது அரிசியாக இருந்தால் 1.25 வச்சா போதும், பழைய அரிசியாக இருந்தால் 1.5 வச்சா போதும். இது நம்ம வந்து சாப்பாட்டு ரைஸுங்கிறதுனால 1க்கு 2 வச்சாதான் அந்த ரேஷியோ தான் சரியாக இருக்கும். உப்பு பத்தலை, உப்பு போட்டுக்கலாம். உப்பு இந்த அளவுக்கு போட்டுக்கலாம். அவ்வளோதான். இதை மூடி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு தண்ணி கொதிக்கட்டும், அரிசி போட்டு போது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜில் பாருங்கள் தண்ணி கொதிக்குது. இப்போ நம்ம அரிசி போட்டுக்கலாம். தண்ணி சுத்தமாக வடிகட்டிட்டு அரிசி போட்டுக்கலாம். அரிசி போட்டாச்சு, ஒரு கிண்ணி கிண்டி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொதி வந்து இந்த சாதம் இந்த அளவுக்கு வந்துகிட்ருக்கு. இதே நடன்னு பார்க்காதீங்க, ஒரு முட்டை இருந்தது அதையும் போட்டிருக்கேன் இதுலேயே. சரி இருக்கட்டுமேனு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ ஒரு ரகசிய மசாலா, இது என்னடான்னு பார்த்தீங்கன்னா பட்டை ஒரு 25 கிராம்னா ஏலக்காய் ஒரு 15 கிராம். அந்த ரேஷியோவில் எடுத்து ஏலக்காய், பட்டை, கிராம்பு வந்து ஒரு 10 கிராம் அந்த மாதிரி இதாக இருக்கணும். அதிகமாக பட்டை இருக்கணும், அதை விட கொஞ்சம் கம்மியாக ஏலக்காய் இருக்கணும், அதை விட கம்மியாக இது இருக்கணும். அதை வந்து இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுருக்கோம். இந்த பொடியை இதில் தூவிக்கலாம்.
இது தாங்க நல்லா இந்த சாப்பாட்டுக்கே ஒரு மணமும் டேஸ்ட்டும் கொடுக்கறது இந்த பொடி தாங்க. அதுவும் அதிகமாக போடக்கூடாது, ஃப்ளேவர் மாறிடும். கம்மியாக தான் போடணும். நான் இதுக்கு வந்து சும்மா ஒரு அரை ஸ்பூனுக்கு கம்மியாக தான் போட்டிருக்கேன். இது வெந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் வந்து பாருங்கள், நெய் வந்து இதில் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்ததுனால இந்த மாதிரி இருக்குது. அதனால் இந்த ஸ்டேஜில் இந்த அளவுக்கு நெய் சேர்த்திக்குவோம். இது தக்காளி சாதம் மாதிரியே தெரியாதுங்க. இது ஒரு பிரியாணி ஸ்ட்ரெச்சருக்கு இருக்கும். செம்ம சூப்பராக இருக்கும் இந்த சாதம். நல்லா வேகட்டும். இதுக்கப்புறம் தம் போடுறதான். தம் போட்டுட்டு பிரியாணி பிரிக்கும்போது நான் காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தம் எடுக்க போகிறோம்.
எந்த ஒயர் போட்டால் தான் வருமா இல்லாட்டி?
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
அதான் இந்த ஒயர் தான் அதில் வந்தது.
தக்காளி சோறு மாதிரியே தெரியாது, பிரியாணி ஸ்ட்ரெச்சரில் இருக்கும். பார்க்கவே ரம்மியமாக இருக்கும்.
அநேகமாக இந்த ஒயர் தான் அங்கே வீட்டில் சொருகி வச்சுருந்தாங்க. அதை தான் பிடிங்கிட்டு வந்தேன்.
இதுலயே டிவி வந்தா தானே இது.
அது லேட்டாகும் வர்றதுக்கு.
சாதம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருந்திருக்கு.
எதுவுமே வராது.
நல்லா அடுக்கடுக்காக இருக்குது சாதம்.
ஆஹா. நீங்கள் ஆஃப் பண்ணி வந்தீங்கன்னா வரும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. வாங்க சாப்பிட்லாம்.